அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம அவல் ரவையை வச்சு ஒரு அருமையான இன்ஸ்டன்ட் டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த இன்ஸ்டண்ட்டாக பண்ணக்கூடிய டிஃபன் ரெசிபிக்கு பாருங்கள், நம்ம தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். என்னென்னு பார்த்துடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிள். பத்தே நிமிஷத்தில் நம்ம அவசரமாக டக்குன்னு ஒரு டிஃபன் பண்ணணுன்னா இதை டக்குன்னு பண்ணிடலாம். பாருங்கள், ஒரு கப் வந்து அவல் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அவல்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். லேசான அவல், திக்கான அவல். எனக்கு லேசான அவல் ஒரு கப் எடுத்திருக்கேன். ஒரு கப் நீங்கள் அவல் எடுத்தீங்கன்னா கால் கப் இதே சைஸ் கப்லேயே பார்த்தீங்கன்னா கால் கப் அளவுக்கு ரவை எடுக்கணும். ரவையும் வந்து நீங்கள் எந்த ரவைனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வறுக்காத ரவை தான் கால் கப் எடுத்து வச்சுருக்கேன். அதே கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல், கால் கப் வந்து கெட்டியான தயிர் எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு. இவ்வளோ தான் இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போ இங்கே ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் நம்ம எடுத்து வச்ச ஒரு கப் அவலை சேர்த்துருவோம். அவலை அழுக்கு போக வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அவலை ஒரு ரெண்டு தடவை அழுக்கு போக வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம மீதி எல்லாத்தையுமே ஆட் பண்ணிடலாம். எடுத்து வச்ச ரவையை சேர்த்துருவோம். கூடவே தேங்காய் துருவல், தயிர் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையை ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிடலாம். அவல் ரொம்ப உப்பு தாங்காது, பார்த்துட்டு தேவையான அளவு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இருக்கிற தயிரே போதும், நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும். டக்குன்னு நம்ம உடனே நினச்ச உடனே இந்த டிஃபனை பண்ணிடலாம். கொஞ்சம் கூட கஷ்டம் இல்லாமல் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு டிஃபன் ரெசிபி. எல்லாத்தையும் சேர்த்து கலந்தாச்சு. பாருங்கள், தண்ணி எதுவும் நாங்கள் விடலை, இந்த தயிரே போதும். மூடி வச்சிடலாம். ரவை சேர்த்து கலந்தனால ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். இப்போ கரெக்டாக பத்து நிமிஷம் இருக்குது. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், அவல் ரவை எல்லாமே தயிரில் நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ கையை வச்சு அழுத்தி கலந்து விட்டுக்கோங்க. கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும். ஏன்னா நம்ம கையில் குட்டி குட்டியாக இப்போ இதை தட்டி எடுத்துக்க போகிறோம். அதனால் இந்த அளவுக்கு கெட்டியாக கொஞ்சம் கரெக்டாக இருக்குது. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம மெதுவாக தட்ட ஆரம்பிச்சிடலாம். கையில் வந்து வேணும்னா கொஞ்சமாக தண்ணியை தொட்டுட்டு தட்டி தட்டி வச்சுக்கோங்க. ஒரு பிளேட்டில் நம்ம ரெடியாக ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், சின்னதாக உருண்டை மாதிரி பிடிச்சி தட்டிக்கோங்க. இன்றைக்கி நம்ம அவல் ரவையை சேர்த்து இந்த மாதிரி தட்டி கொழக்கட்டை ஷேப்பில் தான் ஒன்று பண்ண போகிறோம். நம்ம இன்றைக்கி இந்த அளவுக்கு தட்டிக்கலாம். இப்போ இதை வந்து எடுத்து வச்சுருவோம். இதே மாதிரி இப்போ எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். எப்போவும் நம்ம கொழக்கட்டையாக பண்ணி தரதை விட இந்த மாதிரி தட்டிட்டு குட்டீஸ்லாம் ஸ்கூல் விட்டு வரும்போது ஈவினிங் டைமுக்கு ஸ்நாக்காக செஞ்சு தரலாம். பிரேக்ஃபாஸ்ட் ஆர்டர்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வேலை வந்து ரொம்பவே சிம்பிள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா மாவுக்கும் ஃபுல்லாக தட்டி முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
இன்றைக்கி ஸ்டீமர் பிளேட்டில் தான் நான் வந்து பாயில் பண்ணி எடுத்துக்க போகிறேன். அதனால் எல்லாத்தையும் தட்டி தட்டி ஸ்டீமர் பிளேட்டில் செட் பண்ணி வச்சுக்கிறோம். நீங்கள் வேணும்னா இட்லி பாத்திரத்தில் இட்லி பிளேட்டில் கூட நீங்கள் வச்சு பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். மொத்தமாக பாருங்கள், நம்ம எடுத்துக்கிட்ட அளவுக்கு ஒம்பது இது வந்திருக்கு. இங்கே கடாயில் தண்ணி வச்சுருக்கோம். தண்ணி வந்து கொதி வந்துடுது. இப்போ இந்த ஸ்டீமர் பிளேட்டை அப்படியே உள்ளே வச்சிடலாம். மூடி வச்சுருவோம். மிதமான சூட்லேயே ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் ரெடி ஆகட்டும். அஞ்சு நிமிஷம் எல்லாத்தையும் பாயில் பண்ணி எடுத்துட்டோம். ஸ்டீமர் பிளேட் எடுத்து வெளியே வச்சாச்சு. கம்ப்ளீட்டாக ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. கம்ப்ளீட்டாக எல்லாமே கூலாயாச்சு. நான் ஒன்று எடுத்து காட்டுறேன் பாருங்கள். பிளேட்டில் மாற்றி வச்சிட்டோம். எவ்வளோ சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு அப்படின்னு. இப்போ இதை வந்து நம்ம அப்படியும் சாப்பிட்லாம். ஆனால் நம்ம ஒரு தாளிப்பு மாதிரி ரெடி பண்ணி அதில் இதை போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். கடாயில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். நல்லெண்ணெயில் தான் பண்ண போகிறோம். நல்லா வாசனையாக இருக்கும். எண்ணெய் ஹீட்டானது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், பெருங்காயம் ஆட் பண்ணிடலாம். இதோட கூடவே கொஞ்சமாக நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கிறேன். எள்ளு தான் வந்து இந்த ரெசிபிக்கு ஒரு கூடுதல் சுவையை தரக்கூடிய ரெசிபி. நீங்கள் வந்து நான் இன்றைக்கி வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். வேணுங்கிறவங்க கருப்பு எள்ளு இருந்ததுன்னா நீங்கள் அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், எள்ளு வந்து இந்த மாதிரி நல்லா படபடன்னு வெடிச்சு வருது பாருங்கள். இந்த டைமில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடியை சேர்த்துக்க போகிறேன். இது வந்து இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் பொடியை எண்ணெயிலே சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம வேக வச்சு வச்சுருந்த அந்த அவல் ரவை உருண்டைகள் அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், மெதுவாக கலந்து விட்டுக்கோங்க. உருண்டைகள் எல்லாம் மெதுவாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து கலந்தாச்சு. இப்போ ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். கொஞ்சம் ரோஸ்ட் ஆகி வரட்டும். இப்போ கரெக்டாக ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் ஆயிருக்கு. பாருங்கள், எல்லாமே அருமையாக ரோஸ்ட் ஆகி வந்திருக்கு. அந்த எண்ணெயிலே பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். எள்ளோட சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு நான் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் நெய் விட்டுக்கிறேன். நெய் விடுறது வந்து ஆப்ஷனல், நீங்கள் வேணும்னா விட்டுக்கலாம், இல்லைன்னா இதை வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நான் இன்றைக்கி சாம்பார் பொடி போட்டு பண்ணியிருக்கோம். நீங்கள் சாம்பார் பொடிக்கு பதிலாக நீங்கள் இட்லி பொடி போட்டு பண்ணலாம். பருப்பு பொடி இருந்ததுன்னா நீங்கள் அதுவும் போட்டு பண்ணலாம். எப்படி பண்ணாலும் நல்லாயிருக்கும். இல்லை வெறுமை தாளித்து அப்படியே சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாம். லாஸ்ட்டாக இதில் இறக்குறதுக்கு முன்னாடி நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி அப்படியே தூவிட்டு இறக்க வேண்டிதான். நம்மளோட அருமையான அவல் ரவையில் செய்யக்கூடிய இன்ஸ்டண்ட்டான ஒரு டிஃபன் ரெசிபி சூப்பராக தயாராயாச்சு. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.